அனைவருக்கும் வணக்கம். தெரிந்து கொள்வோம் வாருங்கள். பொதுவாக கிரகண காலங்களில், சூரிய கிரகணம், சந்திர கிரகண காலங்களில் நாடு முழுவதும் அனைத்து கோயில்களும் சன்னதிகளும் மூடப்பட்டிருக்கும். குறிப்பாக புகழ்பெற்ற திருப்பதி வெங்கடாஜலபதி கோயில், சபரிமலை ஐயப்பன் கோயில், மதுரை மீனாட்சி அம்மன் கோயில், திருச்செந்தூர் முருகன் கோயில் போன்ற பெரும்பாலான கோயில்கள் மூடப்பட்டிருக்கும். ஆனால் கிரகண காலங்களில் திறந்திருக்கும் கோயில்கள் பற்றி தெரிந்து கொள்வோம் வாருங்கள். சில பழமையான பிரசித்தி பெற்ற சிவ ஆலயங்கள் பெரும்பாலும் பஞ்சபூத ஸ்தலங்கள், சப்தவித ஸ்தலங்கள், வால்மீகி புராண ஆத்ம வழிபாட்டு முறை பின்பற்றும் கோயில்கள் மட்டும் கிரகண நேரத்தில் திறந்தே இருக்கும். தெரிந்து கொள்ளும். 1. சிதம்பரம் நடராஜர் கோயில் ஆகாய ஸ்தலமாகும். பஞ்சபூதத்தில் ஆகம சித்தாந்தப்படி தில்லை நடராஜர் அதிபதி கிரகணம் அவரால் பாதிக்கப்படாது. எனவே மூடப்படுவதில்லை. கிரகண நேரத்தில் அரங்காட்சி பூஜைகள் நடைபெறும். 2. திருவாரூர் தியாகராஜ சாமி கோயில் சப்த விதஸ்தலமாகும். தியாகராஜ சாமி கிரகண களம் அற்றவர் என கருதப்படுவதால் மூடப்படுவதில்லை. சிறப்பு ஆராதனைகள் நடைபெறும். 3. திருவொற்றியூர் வடிவுடையம்மன் தியாகராஜர் கோயில் சப்தவிழா ஸ்தலங்களில் ஒன்றாகும். எனவே கிரகண நேரத்தில் திறந்திருக்கும். 4. திருவண்ணாமலை அருணாசலேஸ்வரர் கோயில் பஞ்சபூத ஸ்தலத்தில் அக்னி ஸ்தலமாகும், திறந்திருக்கும். 5. கட்சி ஏகாம்பரநாதர் கோயில் பஞ்சபூத ஸ்தலத்தில் மண்ணுக்குரிய ஸ்தலமாகும். கோயில் மூடப்படாமல் பூஜை நடக்கும். 6. காளஹஸ்தி ஆந்திர மாநிலத்தில் உள்ளது. பஞ்சபூத ஸ்தலத்தில் வாயு ஸ்தலமாகும். கோயில் திறந்திருக்கும். 7. காசி விஸ்வநாதர் கோயில் உலகில் மிகவும் பழமையான சிவன் கோயில். எனவே இந்த கோயில் திறந்திருக்கும். 8. மகா காளேஸ்வரர் கோயில் உஜ்ஜயினி மத்திய பிரதேசத்தில் உள்ளது. இது 12 ஜோதிலிங்கங்களில் ஒன்றாகும். மேலும் காலபைரவன் ஊராட்சி என்பதால் கிரகண பார்ப்பது பாதிப்பு ஏற்படுத்தாது. எனவே கோயில் திறந்திருக்கும். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன். நன்றி, வணக்கம்.